இன்று யாருக்குசந்திராஷ்டமம் என்று பார்க்கும் பொழுது, அதாவது ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் ஒன்றாவது நாள், அதாவது ஃபர்ஸ்ட் டேங்க இன்னைக்கு கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். அதாவது கேட்டை நட்சத்திரம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் வருது. ஸோ விருச்சிக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி தாங்க மூல நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று சந்திராஷ்டமம், மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. காரணம் இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். சரிங்க, ஏன் இந்த சந்திராஷ்டமத்தை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கறது புரியுது. ஏன்னா பயணங்களின் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடைமைகளை மிஸ் பண்ணிட்டு வந்துடலாம். எங்கேயாவது போனீங்கன்னா உங்களுடைய பொருட்களை விட்டுட்டு வந்துடலாம். ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். அது மாதிரி வாக்குவாதங்கள் உண்டாகும். சின்ன விஷயத்திற்காக பெரிய சண்டைகள் வந்து சேர்ந்துடும். அதனால பொதுமக்களிடமும் சரி, உங்களுக்கு மிகுந்த நெருங்கிய உறவினரிடமும் மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க, அமைதியாக போங்க. இறைவனை மட்டும் இன்னைக்கு வேண்டிக்கிங்க. இன்னைக்கு எந்த கடவுளை வணங்கலாம்னு பார்க்கும்போது பெருமாளை வணங்குங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.